கோடை வெப்பத்திலிருந்து குடியிருப்பாளர்களுக்கு சிறிது ஓய்வளிக்கும் வகையில் அமீரகத்தின் சில பகுதிகளில் கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்தது. இதனால் நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள ஷுகாவில் பின்னணியில் வாடி ஓடை நிரம்பி வழியும் காட்சிகளை குடியிருப்பாளர்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார்கள். வெப்பச்சலன மேகங்கள் உருவாகி புதிய காற்று வீசுவதால் தூசி வீசுவதால் வானிலை ஆய்வு மையமானது ஆரஞ்ச் எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. அதிகாரிகள் மழை காரணமாக வாகன ஓட்டிகள் கவனமாக இருக்குமாறும் சைன் போர்டுகளில் காட்டப்படும் மாறுபட்ட வேக வரம்புகளை கடைபிடிக்குமாறும் அபுதாபி காவல்துறையானது வலியுறுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்றும் நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என்றும் எமிரேட்டின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் தூறல் மழை பெய்யும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இன்று மணிக்கு 10 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று லேசானது முதல் மிதமானது வரை வீசக்கூடும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அபுதாபியின் சில பகுதிகளில் அதிகபட்சமாக 47 டிகிரி செல்சியஸாகவும் துபாயில் 42 டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை பதிவாகும். அரேபியா வளைகுடா மற்றும் ஓமன் கடல் இரண்டிலும் அலை லேசானதாக இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.